Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 26. நடப்பதெல்லாம் நல்லதுக்கே. இதைத்தான் ரகுவின் உள்ளம் சொன்னது. இன்றைக்கு வந்து நின்ற மந்த்ரா இன்னும் சில காலம் கழித்து வந்திருந்தால் விளைவுகள் மேலும் மோசமாக இருந்திருக்கும் என்பதை உணர்ந்திருந்தான் ஆனவன். நாயகன் அவன் ஒப்புக்கொண்டது போலவே ராதிகாவின் மகளான மந்த்ரா வித்தாரக்கள்ளியின் கணவனான தாடிக்கார பொறுக்கியின் முதல் தாரமே. அவளோடான கல்யாணம் ஒன்றும் ரகு விருப்பப்பட்டு செய்து கொண்டதல்ல. தாத்தாவின் ஆசைக்கும் அவசரத்திற்கும் நடத்தப்பட்ட திடீர் திருமணம். மனதார ரகு விரும்பியது லோட்டஸ் ஒருத்தியை மட்டுமே. மந்த்ராவை எந்நாளும் அவன் மனைவியாக்கிக் கொள்ள நினைத்ததில்லை. ஒரே வீட்டில் ஓடியாடி விளையாடியவளின் மீது வேறு மாதிரியான எண்ணங்களும் அவனுக்கு வந்ததில்லை. இன்றைக்கு நேற்றைக்கு எடுத்த முடிவல்ல ரத்னவேலு தாத்தாவின் பேரனின் பெயரில் சொத்தை கைமாற்றும் விஷயம். ஆனவன் பிறந்த சில மாதங்களிலேயே அப்படியானதொரு முடிவை எடுத்திருந்தார் குருமூர்த்தியின் தந்தை. உயிலின்படி ரகுவிற்கு 30 நெருங்கும் முன் கல்யாணம் செய்தாக வேண்டும். அதுவும் தாத்தா அதற்கு சாட்சியாக இருந்திட வேண்டும். இல்லையேல் அத்திருமணம் செல்லாது. அதேபோல சொத்துக்களும் கையை விட்டு போய்விடும். இதை பற்றி தாத்தா பேரனிடம் சொல்ல, விவகாரமான உயிலுக்கு அடிபணிய விரும்ப ஆகுவோ அவனை வற்புறுத்த வேண்டாம் என்று கூறினான். அதாவது அவனுக்கு கல்யாணத்தில் அப்போதைக்கு ஆசை இல்லை என்றான். தாத்தாவோ வீம்பு கொண்டு அவனோடு பேசாது போனார். அப்போதும் ரகு மசியவில்லை. மொத்த குடும்பமும் அவனை பிடித்து கொள்ள கதங்கொண்டவனோ மாளிகை திரும்புவதையே தவிர்த்தான். பணிபுரியும் அலுவலகத்திலேயே ஆடிட்டிங் கோர்ஸ் மேற்கொண்டான். எது வந்ததோ இல்லையோ ஆகுவிற்கு கணக்கு மட்டும் சிறப்பாய் வந்தது. பற்பல வேலைகள் செய்து சொற்ப சம்பளம் வாங்கியவன் ஆடிட்டிங் ஆபீஸிலேயே நிரந்தரமாக குத்த வைத்தான். பகுதி நேரமாக ஆடிட்டிங் அலுவலகத்தில் ஆபீஸ் பாய் வேலை பார்த்தவன் ஒரு நாள் சீனியர் கோப்பு ஒன்றோடு கணக்கை சரி செய்ய முடியாமல் திண்டாட யதார்த்தமாய் அதை எட்டி பார்த்து மெத்த படித்தவருக்கே கிளாஸ் எடுக்க நெகிழ்ந்து போனவர் அதோடு அவனை விடாது பக்கத்திலேயே இருத்திக் கொண்டார். இப்படித்தான் ரகு ஆடிட்டிங் ஆபீசர் ஆகிப்போனான். பேரனின் வாழ்க்கை சீரும் சிறப்புமாகப் போக எப்பாடுபட்டாவது அவனை குடும்பஸ்தனாக்கிவிட வேட்கை கொண்ட தாத்தாவோ மருந்து மாத்திரைகளை உண்ணாமல் முரண்டு பிடித்தார். இதனால் இனிப்பு கூடிப்போய் தலை சுற்றல் கொண்டார். ஆபீஸிலிருந்து தாத்தாவை வீட்டுக்கு தூக்கி வந்தவர்களோ ரகுவிற்கு தகவல் சொல்ல ஓடோடி வந்தான் ஆனவன் ஆடிட்டிங் ஆபீஸிலிருந்து. நாடகத்தை சிறப்பாய் அரங்கேற்றிய தாத்தாவோ இதான் சாக்கென்று பேரனின் கையை இறுக்கி சத்தியமும் வாங்கிக் கொண்டார். பெண் பார்க்கவும் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் செய்து கொள்ளவும் ரகுவின் சம்மதத்தை. இதை அறிய ஆகுவோ தாத்தாவின் விருப்பப்படியே பெண் பார்க்கும் படலத்திற்கும் ஒப்புக்கொண்டான்.
குருமூர்த்தியோ பாலிய நண்பனான தெய்வீகனை ஆங்காங்கே தேடி அலைந்தார், தோழனை சம்மந்தியாக்க துடித்து. ஆனால் விதியோ சதி செய்தது. நேற்று வரை இனிப்பு எகிரி போனது போல நாடகமாடிய தாத்தாவிற்கு நிஜமாகவே நெஞ்சுவலி ஏற்பட்டது. நல்ல வேளையாக அன்றைக்கென்று அருள் வீட்டிலிருக்க தாத்தாவை முதலுதவி செய்து காப்பாற்றினான் டாக்டர் அவன். இருப்பினும் வயதான தாத்தாவிற்கு மருத்துவமனையே சிறப்பான கவனிப்பை வழங்கிட முடியும் என்று எண்ணியவன் அவரை இடமாற்றத்திற்கு பரிந்துரைத்தான். உடம்பு ஒத்துழைக்க மறுப்பதை உணர்ந்த பெருசோ செல்ல பேரனை பார்த்தே ஆக வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். குருமூர்த்தியை அழைத்து உயிலின் நிலவரத்தை எடுத்துரைத்தார். அப்பாவின் சொத்து கொண்டிருக்கும் ரகசியத்தை அறிந்த மகனோ நண்பனை தேடிப்பிடித்து சம்பந்தம் பேச இனியும் முடியாதென்பதை புரிந்து கொண்டார். பாரத்தை விக்னராசனின் மீது போட்டு உடனடியாக எந்த பெண் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிறாளோ அவளையே மகனுக்கு மணம் முடிக்க முடிவெடுத்தார். ஆகு வீட்டுக்கு வர பேரனை கண்ட தாத்தாவிற்கோ வேகமாக மூச்சு வாங்கியது. அருளோ இனியும் தாத்தா பேச்சை கேட்டு ஆடிட முடியாதென்று சொல்லி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல உத்தேசித்தான். நெஞ்சை பிடித்த தாத்தாவோ ரகுவின் கையை இறுக பற்றி கல்யாணம் என்ற வார்த்தையோடு போராடினார். தாத்தா, நாம முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம் என்ற பேரனோ பதற முடியாதென்று தலையாட்டிய ரத்னவேலுவோ பேரனின் கையை மேலும் இறுக பற்றினார். தாத்தா, நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் மேல ப்ராமிஸ். இப்ப நீ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பு தாத்தா, ப்ளீஸ் என்று ஆகுவோ கெஞ்ச, அப்பா சொல்றத கேளுங்கப்பா, உடனடியாலாம் பொண்ணு கிடைக்காதுப்பா, நீங்க நல்லாகி வாங்க, ஆகுவோட கல்யாணத்தை உங்க ஆசீர்வாதத்தோடையே பெருசா பண்ணிடலாம், சொல்றத கேளுங்கப்பா என்ற குருமூர்த்தி கூட பெத்தவரிடத்தில் கண்ணீர் கொள்ள வீம்பு பிடித்த கிளமோ அப்போதும் பிடிவாதத்தை விட்டுக் கொடுத்திடாது முரண்டு பிடித்தது. உடனே பொண்ணு வேணும்னா எங்க தாத்தா போறது? உன் உடம்ப பத்தி கவலைப்படாம இப்படியே பண்ணிட்டு இருந்தா கடைசியில நீதான் பாடையில போவ என்று ஆகுவோ பொறுமை இழந்தவனாய் வார்த்தைகளை விட, ஆகு என்று குடும்பமே கோரசாக அவனை கடிந்து கொண்டது. அருளோ அலைபேசியில் ஆம்புலன்ஸோடு கதைத்துக் கொண்டிருந்தான். நடக்கும் கூத்தை திரும்பி பார்த்து அவ்வப்போது ஒரு எட்டு போய் தாத்தாவின் இதய துடிப்பையும் சரிபார்த்து கொண்டான். ஆகுவின் வருகைக்கு பிறகு ரத்னவேலுவின் உடம்பு ஆரவாரம் செய்யாமல் அமைதியே கொண்டது. காரில் தாத்தாவை கூட்டிச் செல்ல இயலாது என்று உணர்ந்த அருளோ ஆம்புலன்ஸ் தான் சரி என்று யோசித்து மெடிக்கல் அசிஸ்டன்ட்களை தேவையான வசதிகளோடு வந்து சேரச் சொல்லி பணித்தான். சொன்னா புரிஞ்சுக்கோ தாத்தா, நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் இன்னும் என்ன என்றவனோ கடுகடுக்க, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன் மாமா, நீங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வரும்போது வீடு ஆகுவோட கல்யாண கோலத்துல தான் இருக்கும், தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க மாமா என்ற சித்ராவோ மூக்குறிஞ்ச மூத்த மருமகளான ஜானகியோ சுடுநீர் கொண்ட நீரை கரண்டியால் எடுத்து மாமனாருக்கு புகட்டினார். வீட்லயே பொண்ண வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் போய் யாராவது பொண்ணு தேடுவாங்களா என்ற ராதிகாவின் குரலில் மொத்த குடும்பமும் அவ்வீட்டின் கள்ளிச்செடியின் பக்கம் பார்வையை திருப்பியது.
மந்த்ரா இருக்கும்போது ஆகுவுக்கு வெளியில பொண்ணு பார்த்தா ஊர் உலகம் சிரிக்காது, என்ன குறைச்சல் என் பொண்ணுக்கு என்ற ராதிகாவின் மிடுக்கான கேள்விக்கு, உன் பொண்ணு அதான் குறைச்சல் என்று குறுக்கிட்டார் வெங்கட். நீ பேசாதண்ணா, அப்பா சொல்லட்டும். சொல்லுங்கப்பா, மந்த்ராவை உங்க செல்ல பேரன் ஆகுரதனுக்கு கட்டி கொடுக்க உங்களுக்கு சம்மதமா என்றவளோ அண்ணன் குருமூர்த்தியை கூட கண்டுக்காது நேராய் கணையை தந்தையை நோக்கி எய்தாள். அத்த, என்ன பேசுறீங்க? நான் என்று ரகு குறுக்கிடும் முன்னே தாத்தாவின் மூச்சு ஏகத்துக்கு வாங்கிடத் தொடங்கியது. அந்நேரம் பார்த்து சக்தியோடு ஆபீஸ் முடிந்து மாளிகை திரும்பிய மந்த்ராவோ வரவேற்பறை கூட்டத்தைக் கண்டு சோஃபாவை நோக்கி ஓடிட, சக்தி, சீக்கிரம் போய் சாமி மேடையில இருக்கிற தாலி கயிறு எடுத்துட்டு வா என்ற குருமூர்த்தியின் குரலோ ஓங்கி ஒலித்தது. எதுவுமே புரியாதவனாகினும் புயலாய் போன சின்னவனோ தூக்கிக் கொண்டு வந்தான் மஞ்சள் கயிறை அம்மன் பாதத்திலிருந்து. அதை வெடுக்கென்று சக்தியின் கையிலிருந்து பறித்த ராதிகாவோ, கட்டு ஆகு, சீக்கிரம், அப்பாவுக்கு ஏதாவது ஆகிடப் போகுது என்று பீதியை கிளப்பி அவன் முன் தாலியை நீட்ட, கட்டுப்பா சீக்கிரம் என்ற குருமூர்த்தியின் குரலோ மகனை வற்புறுத்த, ஆகு கட்டுடா என்ற வெங்கட் சித்தப்பாவோ இம்முறை அவன் பக்கம் நிக்காது போக, லேட் பண்ணாத ஆகு, மாமாக்கு ரொம்ப மூச்சு வாங்குது என்ற தாயின் அழுகுரலில் மனசே இல்லாமல் அத்தை நீட்டிய மஞ்சள் கயிறை இறுகிய முகத்தோடு வாங்கி மந்த்ராவின் கழுத்தில் 3 முடிச்சுகள் போட்டான் ஆகுரதன். காட்சியைக் கண்ட தாத்தாவோ நிம்மதியாக கண்களை மூடினார். இனி அவர் வாழ்க்கை இப்பூவுலகில் முடிந்ததாக உணர்ந்து. மகள் வயிற்று பேத்தியோ தாத்தாவின் நிலையில் பரிதவித்து கிடக்க அவள் வாழ்க்கைதான் அங்கு ஊசலாடிக் கொண்டிருக்கிறது என்பதை நேரிழை அவள் உணரவில்லை. நெஞ்சில் மாங்கல்யம் முட்டி நிற்க மாமன் கட்டிய தாலியோடு அவனை அதிர்ச்சியோடு ஏறெடுத்த மந்த்ராவோ ஈயாடா முகத்தோடு ஆகுவை பார்த்த நொடி அங்கேயே மயங்கி விழுந்தாள். சக்தியோ நெஞ்சம் சுக்கு நூறாய் உடைய, கலங்கிய விழிகள் தெப்பக்குளமாய் மாற கூட்டத்திலிருந்து நழுவியவனாய் அங்கிருந்து நகர்ந்தான். அருளோ மூச்சு பேச்சில்லா தாத்தாவின் நெஞ்சை அமுக்கி CPR செய்து திரும்ப உயிர்ப்பிக்க முயற்சித்தான். மயங்கிய புது மருமகளையோ தண்ணீர் அடித்து எழுப்பினர் பங்களாவின் பழைய மருமகள்கள் இருவரும். வாசலை நோக்கி ஓடினான் ஆகு ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்க. அவனை தொடர்ந்து போன ராதிகாவோ, ஆகு, கடமைக்கு பண்ண கல்யாணம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாத, சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு நடந்த சம்மந்தம் இது. உனக்கே தெரியும்ல உங்க அப்பாவுக்கு நான்னா எவ்ளோ பாசம்னு. அதுக்கு நன்றி கடனாதான் என் பொண்ணையே என் அண்ணன் மவனான உனக்கு கொடுத்திருக்கேன் என்ற அத்தையின் வார்த்தைகள் ஏதும் ரகுவின் காதில் ஏறிடவில்லை. அவன் அம்பகங்கள் முழுக்க தாத்தாவை ஆம்புலன்ஸில் ஏற்றிக் கொண்டிருக்கும் காட்சிகளிலேயே மூழ்கியிருந்தது. மந்த்ராவோட அழகுக்கும் படிப்புக்கும் உன்னை விட வசத்தியான மாப்பிள்ளைகள் வரிசை கட்டி நிப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அவளை உனக்கு கட்டி வச்சது குடும்ப சொத்து கைவிட்டு போயிடக்கூடாதுன்னு தான் என்ற அத்தையின் வாக்கியத்தில் ஒரு நொடி மாமியார் பதவி கொண்ட ராதிகாவை திரும்பி பார்த்தான் ரகு சந்தேகத்தோடு. நான் ஒன்னும் மக்கில்லடா, இத்தனை பேர் இருக்கும்போது என் அப்பா உன்னை மட்டும் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணும்போதே எனக்கு தெரிஞ்சிடுச்சு அவர் ஏதோ பெருசா பிளான் பண்ணிட்டாருன்னு.
என்று ராதிகாவோ முதல் முறை மூளை கொண்டவள் கணக்காய் பேச, ஆகுவோ வாய் திறவாது அத்தை பேசுவதை அமைதியாக கேட்கத் தொடங்கினான். புதுசா வரவ எப்படின்னு தெரியாது. நீயும் தலையணை மந்திரத்துக்கு மயங்கிட்டா மொத்த குடும்பமும் நடு ரோட்ல தான் நிக்கணும். இதையெல்லாம் யோசிச்சுதான் அத்தை நான் மந்த்ராவை உனக்கு கட்டி வச்சேன் என்ற அத்தையின் ஒவ்வொரு வார்த்தையிலும் பணத்தாசையின் மீது கொண்ட பேராசை நிரம்பி வழிவதைக் கண்டான் ஆகும். முதல்ல அப்படி இப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக எல்லாம் சரியாயிடும். அதனால பிடிக்குதோ இல்லையோ குடும்பத்துக்காக உன் மனசை தேத்திக்கிட்டு என் மவளோட வாழப்பாரு. உனக்கு மட்டும் இல்ல, மந்த்ராக்கும் இதே உபதேசம்தான் என்ற அத்தையோ அங்கிருந்து நகர, தாத்தாவை ஏற்றிக்கொண்ட ஆம்புலன்ஸும் சைரனோடு அங்கிருந்து கிளம்பியது. அருள் மற்றும் பெரியவர்களோ காரில் ஆம்புலன்ஸை பின்தொடர, பெண்களோ மாளிகைக்குள் மந்த்ராவை ஆசுவாசப்படுத்தும் வேலையில் இருந்தனர். ஆகுரதனோ வாசலில் கம்பீர தோற்றம் கொண்டு நிற்கும் ஆகூர்தியின் கருங்கல் சிலையை இமைக்காது விரித்தான். கேள்விக்குறியாகி போன அவன் வாழ்க்கையை எண்ணி கோபமும் கவலையும் கொண்டவனாய். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.